நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில விமன்ஸுக்காகவே லக்ஸூரியான ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டல் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம தோழி மகளிர் விடுதி. இங்க பெண்களுக்காகவே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபெசிலிட்டிஸ்ல ஹாஸ்டல் அமைச்சிருக்காங்க. அப்படி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா washing machine, fridge, R O water, wall cloth dryer stand, free WiFi, பாத்ரூம்ல கீசர் ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாம மிக்ஸி, மைக்ரோவேவ் அவன்னு நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தராங்க. முக்கியமா C C T V surveillance, twenty four hours security guard, லைட்டோட ஸ்டடி டெஸ்க், பவர் பேக்கப்புக்கு ஜெனரேட்டர் இருக்கு. சாப்பாட்டுக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல மூணு வேளை சாப்பாடும் ப்ரொவைட் பண்றாங்க. ரூம் கேட்டகரிஸ் பார்த்தா two sharing and four sharing rooms இருக்கு. ஸ்பேஷியஸான கபோர்ட்ஸ்னு நீங்க ஒர்க்கிங் உமனா இருந்தாலும் சரி, ஸ்டடிங் உமனா இருந்தாலும் சரி, இந்த ரூம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க ஏசி, நான் ஏசி ரூம்ஸும் அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெசிடென்ட் என்ட்ரி அண்ட் எக்ஸிட்காக பயோமெட்ரிக் லிஃப்ட், சின்ன பசங்களுக்காக கிரச் ஃபெசிலிட்டி இருக்கு. அண்ட் உங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாஷ் பண்ண தனியா பிளேஸும் ஒதுக்கி இருக்காங்க. உங்க பைக்கை பார்க் பண்ண செப்பரேட்டா பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இங்க இருக்கு. இங்க ரூம்ஸோட பிரைசிங் பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரை சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஷார்ட் ஸ்டேக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க டூரிஸ்ட் வர்றவங்களுக்கும் டெம்பிளுக்கு வர்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு பக்காவான எலிட் ஃபீல் ஆம்பியன்ஸோட நீட் அண்ட் ஹைஜீனான ஒரு ஹாஸ்டல், அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தோழி மகளிர் விடுதியை விசிட் பண்ணுங்க. இவங்க லொகேஷன் திருவண்ணாமலை கிரிவல பாதையில கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துல சிம்மர் தீர்த்தம்க்கு ஆப்போசிட்ல தாங்க லொகேட் ஆயிருக்கு. அண்ட் இந்த ஹாஸ்டல் பத்தி இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.